நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India போட்ட போடு தடையை நீக்கியிருக்கு வங்கதேசம். இதுதான் India அப்படின்னு விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இலங்கையுடைய புதிய அதிபர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கிறாரு. India சம்பந்தமாக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. துர்கா பூஜை பண்டிகை நெருங்கிட்டு வரும் நிலையில இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டிருந்த ஹில்சா மீன் ஏற்றுமதி தடையை வங்கதேச அரசு வந்து நீக்கியிருக்காங்க. இதன்படி மூவாயிரம் டன் கில்சா மீன்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அப்படின்னு நேற்று முன்தினம் அந்த நாட்டு அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் செப்டம்பர்லேருந்து அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா துர்கா பூஜை கொண்டாடப்படுது. துர்கா பூஜை கொண்டாட்டங்களின் போது ஹில்சா மீன்கள் வந்து அதிகம் சாப்பிட்றாங்க. இந்த மீன்கள் பெரும்பான்மையாக வங்கதேசத்திலிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. மாணவர்களுடைய கலவரம் வெடித்ததை தொடர்ந்து பிரதமர் பதவி ராஜினாமா செஞ்சு ஷேக் ஹசீனா India தப்பி வந்த நிலையில தான் தற்போது வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையில இடைக்கால அரசு ஆட்சி அமைத்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு இந்தியாவுக்கு வந்து ஹில்சா மீன்கள் ஏற்றுமதி செய்ய வங்கதேச அரசு தடை விதிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது அந்த தடை நீக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்தியாவுடைய மேற்கு வங்கத்தில் இருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வரும் அக்டோபர் மாதம் அந்த மாநிலத்துடைய மிகப்பெரிய திருவிழாவான துர்கா பூஜையை கொண்டாட தயாராயிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு பிடித்த மீன் வகைகள்ல ஒன்றான ஹில்சா மீனுடைய வரத்துல அவங்க பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் India கொடுத்த அடி மரண அடினால வங்கதேசம் வந்து இப்போ துண்டக்கானும் துணியை காணும் விதமாக அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. அதாவது தடை விதித்த காலகட்டத்தில் வங்கதேசம் வந்து என்ன காரணம் சொன்னாங்கன்னா, டாக்காவில் புதிய இடைக்கால அரசு பதவியேற்ற ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதிக விலைக்கு விற்கப்படும் இந்த மீன் வந்து வங்கதேச மக்களுக்கு எளிதில் அணுகக்கூடியதாக, அதாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கறக்காக தான், அதை உறுதி செய்யறதுக்காக தான் எங்களுடைய அரசு இந்த முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு வங்கதேசத்துடைய மீன்வள மற்றும் கால்நடை அமைச்சகத்துடைய ஆலோசகர் ஃபரீதா அக்தர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. மேலும் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து தடைகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்து அதிக அளவுல மீன்கள் வந்து ஏற்றுமதி ஆகுது. ஆனா இந்த முறை ஹில்சா மீன் வந்து வங்கதேசத்துடைய எல்லை கடந்து ஏற்றுமதி செய்யப்படுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்பவுமே கராராக பேசியிருந்தாரு. மேலும் ஹில்சாவை மீன் வந்து வங்கதேசத்துடைய தேசிய மீனாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஆடம்பர மீனாக கருதப்பட்டுச்சு. பணக்காரர்கள் மற்றும் நடுத்தர வர்த்தகத்தினர் மட்டும்தான் இதை வாங்கி உண்ண முடிஞ்சிச்சு. ஏழைகளால் இந்த மீன் வந்து வாங்க முடியல. இதுக்கு முன்பு இருந்த வங்கதேச அரசு துர்கா பூஜையின் போது இந்த மீனுடைய ஏற்றுமதி மீது விதிக்கப்பட்டிருக்கும் தடையை நீக்கிடுவாங்க. இதே அவங்க வந்து ஒரு பரிசாக கருதுனாங்க. வங்கதேசத்துல தற்போது இருக்கும் சூழல்ல நாங்கள் ஒரு பரிசை வழங்க வேண்டியதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தியாவுக்கு வந்து அதிக அளவில் இந்த மீனை ஏற்றுமதி செஞ்சா வங்கதேச மக்கள் இந்த மீனை சாப்பிட முடியாது அப்படின்னு ஃபரீதா அக்தர் வந்து தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பல நடவடிக்கையை எடுத்துட்டு வந்த வங்கதேச அரசுக்கு India வந்து கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இந்தியாவை பகைத்து கொண்டா நீ சாப்பாட்டுக்கே இங்க வந்து திண்டாடிட்டு இருக்கிற, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்தியாவை பகைத்து கொண்டனா பின்னாடி மிக பெரிய அளவுல உனக்கு விளைவுகள் ஏற்படும். அப்ப India வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில India வந்து கராரா காமிச்சிருக்காங்க. இதை கண்டும் இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு அதில் இலங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலங்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிச்சு. அந்த நாட்டு மக்கள் சாப்பாட்டுக்கே திண்டாடினாங்க. ஒவ்வொரு பொருட்களுடைய விலையும் விண்ணை முட்டும் அளவுக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த நிலைமை நம்முடைய நாட்டுக்கு வந்துடக்கூடாது, அதனால India கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, இந்தியாவை பகைத்து கொள்ளாதீங்க அப்படின்னு பலரும் வந்து இடைக்கால அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுது. அதுக்கு அப்புறமா தான் இடைக்கால அரசும் சரி கொஞ்சம் விட்டு பிடிப்போம், நாம இதுல வந்து பிடிவாதம் பிடித்தோம்னா கண்டிப்பாக India வந்து விஸ்வரூபம் எடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவுக்கு பயந்து இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸ் வந்து உடனடியாக அந்த தடையை வந்து நீக்கி இருக்கிறாரு. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு கூட நாம சொல்லலாம். சத்தமே இல்லாமல் எந்த ஒரு விஷயம் செய்யாமலே India வந்து இந்த தடையை நீக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு தான் நாம சொல்லணும். இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா இலங்கையுடைய புதிய அதிபர் திசாநாயக்க அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்துடைய நலனுக்காக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் நாம் இணைந்து பணியாற்றுவோம் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு இலங்கையுடைய புதிய அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து அனுரா குமாரா திசாநாயக்காவுக்கு பிரதமர் Modi அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அந்த வாழ்த்து செய்தியில இலங்கை அதிபர் தேர்தலில் நீங்கள் பெற்ற வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவுடைய அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் கடல்சார் தொலைநோக்கு ஆகியவற்றில் இலங்கை வந்து உயர் முன்னுரிமை இடத்தை வந்து கொண்டிருக்கு. நம்முடைய மக்கள் மற்றும் ஒட்டுமொத்த பிராந்தியத்தின் மேம்பாட்டுக்காக நம்முடைய பன்முக ஒத்துழைப்பை மேம்படுத்த உங்கள் கூட விரிவாக பணியாற்றுவதை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. பிரதமர் Narendra Modi அவர்களுடைய வாழ்த்துக்கு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் நன்றி தெரிவித்து பதில் பதிவு போட்டிருந்தாரு. அதுல வந்து உங்கள் அன்பான வார்த்தைகளுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நம்முடைய நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதற்கான உங்கள் உறுதிப்பாட்டை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நமது மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்துடைய நலனுக்காக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் நாம் இணைந்து பணியாற்றுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னதாக தேர்தல் வெற்றியை அடுத்து அனுரா குமாரா திசாநாயக்காவை இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா அவர்கள் நேர்ல சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இலங்கைக்கான இந்திய தூதரகம் வாழ்த்து செய்தியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் திசாநாயக்காவுக்கு இந்திய தலைவர்கள் சார்பில் வாழ்த்துக்கள் அப்படின்னும், நாகரிக இரட்டையர்களான இந்தியாவும் இலங்கையும் நமது இரண்டு நாட்டு மக்களுடைய செழுமைக்காக உறவுகளை வந்து மேலும் ஆழப்படுத்த உறுதி பூண்டுள்ளோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான விஷயம் குறித்து, அதாவது India குறித்து அவர் முக்கியமான கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதாவது இலங்கையுடைய நிலம், வான், கடல் ஆகியவை இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஒருபோதும் அச்சுறுத்தலாக இருக்காது அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து ஏற்கனவே தான் வந்து வாக்குறுதி கொடுத்துள்ளதாக புதிய ஜனாதிபதியான அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் தம்மை சந்தித்த இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலிடம் தாம் இதை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இலங்கையுடைய புதிய ஜனாதிபதி ஆகிறாரு இடதுசாரி சிங்கள பேரினவாதி அனுரா குமாரா திசாநாயக்கா. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில அனுரா குமாரா திசாநாயக்க அளித்த பேட்டி முக்கியமானதாக பார்க்கப்படுது. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த நாடும் எந்த அரசியல் தேவையுடனும் காய்களை நகர்த்தினாலும் என்னுடைய நாட்டு மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். அதனால் மக்களுடைய மனங்களில் இருக்கும் அவர்களுடைய தேவைகளை எவராலும் மாற்றியமைக்க முடியும் அப்படின்னு நாங்க நம்ப மாட்டோம். இந்த புதிய நிலை மாற்றம் வந்து மக்களுக்கே தேவைப்பட்டிருக்கு. சில நேரங்களில் அரசியல் கட்சிகளின் கட்சி தலைவர்களின் கடமைகள் என்ற எல்லாவற்றையும் மிஞ்சி சென்று பொது தேவையாக மாறியிருக்கு. இலங்கைக்கு வருகை தந்த இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இந்த நாட்டுடைய அனைத்து பிரதான அரசியல் கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தினாரு, எங்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இதுக்கு முன்னரும் நான் அவரை இந்தியாவிலேயே சந்திச்சு கலந்துரையாடி இருக்கிறேன். நாங்கள் அவருக்கு மிகவும் முக்கியமான உத்தரவாதத்தை வந்து கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இலங்கையுடைய நிலம், வான் மற்றும் கடல் அப்படிங்கிறது எல்லாமே இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக ஒருபோதும் அமையக்கூடிய வகையில நாங்க வந்து பாவிக்க மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை வந்து நான் அளிச்சிருக்கிறேன். அதை தவிர்த்ததாக நாட்டில் தோன்றியுள்ள நிலைமை பற்றியும் இலங்கையுடைய எதிர்காலம் பற்றியுமே நாங்கள் உரையாடினோம். அதனால இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் இலங்கை செய்யாது, இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு காயும் நகர்த்த மாட்டாங்க. எங்களுக்கு எல்லா நாடுகளும் முக்கியம், அதிலும் குறிப்பாக India வந்து எங்களுக்கு முதன்மையான நாடு. இந்தியாவுக்கு எப்பொழுதுமே நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம். சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய செயலில் நாங்கள் இறங்க மாட்டோம். அதனால சீனாவுக்கு இந்த முறை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்தியாவுக்கு நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்போம். இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால இனி வரும் நாட்கள்ல India இலங்கை இடையே ஒரு நல்ல உறவு ஏற்படும் அப்படின்னும் இந்திய மக்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அரசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இலங்கையில வாழும் Tamil மக்களுக்கு இனி வந்து எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாம அவங்களுக்கு ஆதரவான முடிவையும் அவங்களுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் இருக்கும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. பிரதமர் Modi அவர்களுடைய வாழ்த்துக்களை தொடர்ந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. சீனாவுடைய வாழ்த்து செய்தியில் என்ன இருக்குன்னா, சீன அரசாங்கத்துடைய சார்பிலையும் மக்களுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கையும் சீனாவும் பாரம்பரிய நட்பு அயல் நாடுகள். இரண்டு நாடுகளும் ராஜதந்திர உறவை உருவாக்கி அறுபத்தி ஏழு வருஷங்கள் ஆயிருச்சு. இரண்டு தரப்புமே புரிந்துணர்வையும் ஆதரவையும் வழங்குது. இரண்டு நாடுகளும் நட்புறவு மிக்க இரு தரப்புக்கும் நன்மை தரக்கூடிய வகையில் வந்து செயல்படுது அப்படின்னு சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இலங்கையுடனான உறவுக்கு சீனா வந்து மிக முக்கியத்துவம் தருது. பாரம்பரிய நட்புறவை முன்னெடுப்போம், இருதரப்பு அரசியல் நம்பிக்கையை வலுப்படுத்துவோம், சீனாவுடைய புதிய பட்டுப்பாதை திட்டத்தை சாதிப்போம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த பட்டுப்பாதை திட்டம் அப்படின்னு சொன்ன உடனேயே அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வந்து சுதாரித்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவை நம்பி இந்த திட்டத்துல இறங்கிதான் பல நாடுகள் வந்து திவாலாகி போயிட்டாங்க. அதனால இனிமேலும் சீனாவுடைய திட்டத்தை நம்ம கையிலவே தொடக்கூடாது, சீனா கிட்ட உஷாரா இருக்கணும் அப்படின்னு இப்ப அவர் வந்து கருத்து தெரிவித்ததாக பல தகவலும் வெளியாயிட்டு இருக்கு. அதனால இனிமேலும் இலங்கை வந்து சீனா கிட்ட மிகப்பெரிய அளவுல உஷாராகவும் கொஞ்சம் தள்ளியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பல நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அதனால சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுப்பாரு.
இவர் வந்து அதிபர் ஆனதுனால இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகள் அவர் களத்தில் இறங்குவார். அதனால இனி வரும் காலங்களில் இந்தியாவுக்கு வந்து ஆபத்து இருக்கும், சீனாவுக்கு ஜாக்பாட்டு தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் புதியதாக அதிபராக பதவியேற்றிருக்கும் இவர் ஒருபோதும் நாங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாரு. அதனால இவர் எப்படி இந்தியாவையும் சீனாவையும் கையாள போறாரு, இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டால் India இவருக்கு எதிராக என்ன மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க, சீனாவுக்கு எதிராக செயல்பட்டால் சீனா எந்த மாதிரியான விஷயத்திலெல்லாம் மிரட்டும் அப்படிங்கிறத நாம வருங்காலங்களில் தான் தெரிந்து கொள்ளணும். அதனால நம்முடைய சேனல் சார்பாக இலங்கையுடைய புதிய அதிபராக பதவியேற்றிருக்கும் அனுரா திசநாயக்காவுக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். இவருடைய பணி சிறப்பாக அமையறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். நண்பர்களே, இந்திய இலங்கை உறவு மென்மேலும் வளர வேண்டும். இலங்கையில் இருக்கும் மக்களுக்கு நம்முடைய India வந்து கூடுதல் உதவிகளை செஞ்சு இலங்கை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இலங்கை எப்படியாவது தன்னுடைய காலடியின் கீழே கொண்டுட்டு வந்து விடணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்கும் சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை India கொடுக்கணும். இனிமேலாவது இலங்கை நம்ம பக்கம் சாய்ந்து சீனாவுக்கு எதிராக செயல்பட்டு, சீனாவுக்கு எதிராக செயல்படாவிட்டாலும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படாம India பேச்ச கேட்டாங்கன்னா இலங்கையுடைய மக்களும் இலங்கை அரசாங்கமும் தப்பித்து கொள்ளும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.